அனைவருக்கும் வணக்கம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சாறு ஸ்பூனுக்கு மேலே நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறம் கத்திரிக்காவை இந்த மாதிரி நல்லா வகுந்து போட்டுட்டு எல்லா கத்திரிக்காயையும் அந்த எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே அந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் அதிலே கொஞ்சமாக எண்ணெய் இருக்கும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டால் இனிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் மூணு பல்லு பூண்டு, நல்லா பெரிய பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, நல்லா ஒரு பெரிய தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளிலாம் வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு கெட்டும் போகாது, ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு காரத்துக்கு தகுந்தாப்புல ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள் வந்து நம்ம கத்திரிக்காய் வதக்கும் போதே ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதனால இப்போ சேர்க்க தேவையில்லை. அந்த சூட்லேயே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். திருப்பி வந்து கடாயில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு வெங்காய வடகம் இருக்குங்கள்ல அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டு கருவேப்பிலை இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி கருவடகம் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு, புளி தண்ணி, நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி தண்ணி எல்லாத்தையும் இந்த வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து கொதிக்கணும். எந்த அளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் தக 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 நல்லா ஓரளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மீனை போடுற மாதிரி இந்த எண்ணெயில் போட்டிருக்க கத்திரிக்காவையும் அப்படியே வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து குழம்பு நல்லா கொதிக்குதா. புளி அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்டெல்லாம் நல்லா ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. ஆல்ரெடி கத்திரிக்காவும் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். நம்ம புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காவை நல்லா போட்டதுக்கு போட்டோம்னா கத்திரிக்காய் வந்து உடையாது. இந்த மாதிரி நல்லா முழுசாக சூப்பராக இருக்கும். பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா சுட சுட சாதத்தில் அப்படியே இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அப்படியே தக்க தக்க தக்கன்னு அப்படியே எண்ணெயோட மிதக்கும். அதை வந்து அப்படியே போட்டு இதுக்கு சைடிஷ் வந்து ஒரு ஆம்லேட் ஒரு அப்பளம்லாம் இருந்தால் ரெண்டு தட்டு சோறு உள்ளே போகும், சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஜவ்வரிசி வடகம் தான் வந்து பொரிச்சிருந்தேன். சொல்லவே தேவையில்ல, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.